வேலும் மயிலும் சேவலும் துணை. உய்யஞா னத்துநெறி கைவிடாது எப்பொழுதும் உள்ள வேதத்துறை கொடு உணர்வோதி. நான் கடை தேறுவதற்கான ஞான மார்க்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் பற்றி வேத சாஸ்திரங்களைக் கொண்டு அறிவு தெளிவுற ஓதி, உள்ள மோகத்து இருளை விள்ள மோகப் பொருளை உள்ள மோகத்து அருளி உறவாகி. உலகப் பொருள்களின் மீது ஏற்படும் மாய மயக்கமான இருளை நீக்கவும் நிலையான இன்பமாகிய மோட்சத்தை எனக்கு கிட்டும்படியாக உன்னை வேண்டி உன் அருளால் உன்னை நான் நெருங்க வேண்டும். வையம் ஏழுக்கு நிலை செய்யுநீதி பழைய வல்லமீது உற்பல சயில மேவும் வள்ளியா. வையம் ஏழுக்கு நிலை செய்யுநீதி உலகம் ஏழினையும் நிலைநிறுத்திக் காக்கும் நீதி கொண்டவனே, பழைய வல்லமீது உற்பல சயிலமேவும் வள்ளியா. பழமையான மலையாகிய திருவல்லத்திலும் நீலோத்பலகிரியான திருத்தணிகை மலையிலும் வாழும் கருணைக் கடலான வள்ளியின் நாயகனே, நிற்புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி கிள்ளிவீ சுற்று மலர் பணிவேனோ. நிற்புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி உன்னை புதிய வில்வ மரத்திலுள்ள இளம் கொழுந்து இலைகளால் கிள்ளி வீ சுற்று மலர் பணிவேனோ. இளம் கொழுந்து இலைகளை பறித்து அர்ச்சித்து உன் பாத மலர்களை அடியேன் பணிய மாட்டேனோ. புதிய வில்வ மரத்திலுள்ள இளம் கொழுந்து இலைகளை பறித்து அர்ச்சித்து உன் பாத மலர்களை பணியும்படி எனக்கு அருள் புரிவாய் முருகப்பெருமானே. பையராவை புனையும் ஐயர்பாகத் தலைவி துய்ய வேணிப் பகிரதி குமரா. பையராவை புனையும் ஐயர் பாகத் தலைவி படமெடுக்கும் நாகப்பாம்பினை ஆபரணமாக அணிந்த தலைவர் சிவபெருமான், அவரின் இடப்பாகத்தில் உள்ள தலைவி பார்வதி, துய்ய வேணிப் பகீரதி தூய ஜடாமுடியில் உள்ள பாகீரதியாகிய கங்கை குமரா. படமெடுக்கும் நாகத்தை அணிந்த சிவபெருமான், அவரின் இடப்பாகத்தில் அமைந்த தலைவி பார்வதி, தூய ஜடாமுடியில் உள்ள பாகீரதியாகிய கங்கை ஆகிய இந்த மூவரின் குமாரனே, பையமால் பற்றி வளர் சையமேல் வைக்குமுது நெய்யனே சுற்றிய குறவர் கோவே. உன்னை முழுவதுமாகச் சரணடைந்த வள்ளியம்மை வளர்ந்த வள்ளிமலை மீது நேயம் கொண்டவனே, சுற்றிய குறவர் கோவே சூழ்ந்துள்ள குறவர்களுக்குத் தலைவனாக ஆனவனே, செய்யுமால் வெற்புருவ வெய்யவேல் சுற்றிவிடு கைய. மயக்கத்தைச் செய்யும் மாயமான கிரௌஞ்சமலையை ஒருவும்படியாக வேலை சுழற்றி விடுத்த கரத்தினனே, மால் வைத்த திருமருகோனே, திருமால் அன்போடு மார்பில் வைத்த லக்ஷ்மியின் மருமகனே, தெய்வயானை கிளைய தெய்வத்தன்மை பொருந்திய யானை முகனான விநாயகனுக்குத் தம்பியே, வெள்ளை யானை தலைவ, வெள்ளை யானையாகிய ஐராவதத்துக்குத் தலைவனே, தெய்வ யானைக்கினிய பெருமாளே, தேவயானை தேவிக்கு இனிமையான பெருமாளே என்று போற்றும் திருப்பரங்குன்றம் திருப்புகழ். உய்யஞா னத்துநெறி கைவிடாதெப்பொழுதும் உள்ள வேதத்துறை கோடுணர்வோதி. உய்யஞா னத்துநெறி கைவிடாதெப்பொழுதும் உள்ள வேதத்துறை கோடுணர்வோதி. உள்ளமோகத்திருளை விள்ளமோகப் பொருளை, உள்ளமோகத்திருளை விள்ளமோகப் பொருளை உள்ளமோகத்தருளி உறவாகி, உள்ளமோகத்தருளி உறவாகி. வையம் ஏழுக்கு நிலை செய்யுநீ திப்பழைய வல்லமீ துற்பலச இலமேவும். வையம் ஏழுக்கு நிலை செய்யுநீ திப்பழைய வல்லமீ துற்பலச இலமேவும். வள்ளியா நிற்புதிய வெள்ளில்தோய் முத்தமுறி, வள்ளியா நிற்புதிய வெள்ளில்தோய் முத்தமுறி கிள்ளிவீ சுற்றுமலர் பணிவேனோ, கிள்ளிவீ சுற்றுமலர் பணிவேனோ. பையரா வைப்புனையும் ஐயர் பாகத் தலைவி துய்யவே நிப்பகிரதி குமாரா. பை அராவை புனையும் ஐயர் பாகத் தலைவி துய்யவே நிப்பகீரதி குமரா. பையமால் பற்றி வளர் சையமேல் வைக்குமுது, பையமால் பற்றி வளர் சையமேல் வைக்குமுது நெய்யனே சுற்றிய குறவர் கோவே, நெய்யனே சுற்றிய குறவர் கோவே. செய்யுமால் வெற்புருவ வெய்யவேல் சுற்றிவிடு கையமால் வைத்த திருமருகோனே. செய்யுமால் வெற்புருவ வையவேல் சுற்றிவிடு கையமால் வைத்த திருமருகோனே. தெய்வ யானை கிளைய வெள்ளையானை தலைவ, தெய்வ யானை கிளைய வெள்ளையானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே, தெய்வ யானைக்கினிய பெருமாளே. தெய்வ யானை கிளைய வெள்ளையானை தலைவ தெய்வ யானைக்கினிய பெருமாளே, பெருமாளே, பெருமாளே.